இன்னைக்கு ஆந்திரா ஸ்பெஷல் ஸ்வீட் bellam gavvalu செய்யலாமா? ஒரு பெரிய பவுல்ல 2 கப் மைதா போட்டுக்கோங்க. அதுல 1/4 கப் நைஸான ரவை, 1/2 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் பொடிச்ச சர்க்கரை, 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து வைங்க. அதுல 3 டீஸ்பூன் உருக வச்ச நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கலாம். மாவு மேல நெய் தடவி 15 நிமிஷம் மூடி ஊற விடுங்க. அடுத்து மாவை சின்ன உருண்டையா பிரிச்சு ஒவ்வொன்னையும் நியோக்கி மேக்கர் மேல வச்சு மெல்ல பிரஸ் பண்ணி gavvalu ஷேப்பு கொடுங்க. ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி சூடாக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் gavvalu போட்டு மீடியம் ஃப்ளேம்ல கோல்ட் பிரவுன் ஆக வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து சைட்ல வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன்ல 1/2 கப் வெல்லம் துருவி தண்ணி சேர்த்து கரைய விடுங்க. அதுல 1 டீஸ்பூன் நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி பொரிச்ச கவ்வாலுவை வெல்லப்பாகுல போட்டுட்டு மெதுவா கிளறுங்க. அவ்வளோதான், bellam gavvalu ரெடி. ருசியான இந்த ஆந்திர ஸ்வீட்டை நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.